இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
நான் உங்ககிட்ட பேசுகிற பெரிய விஷயங்கள் தேவன் உங்கள் இருதயத்தோடு பேசுகிற மற்றும் செய்ய சொல்கிற காரியங்களாகவும் இருக்கு. அதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள். அதாவது அவைகளை உறுதிப்படுத்திக்கோங்க, அதை செய்ய ஒப்பு கொடுங்க. அது எவ்வளோ கடினமாக இருந்தாலும் நீங்கள் அதை செய்யணும். நான் Joyce Meyer. நீங்கள் எங்கே காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். பவுல் தேவனுடைய இளைப்பாறுதலை நுழையிறதை பற்றி நிறைய பேசுறாரு. மேலும் நாம விசுவாசிக்கிறதன் மூலமா தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள் நுழையிறோம். நீங்க தேவன் மீது உங்க விசுவாசத்தை வைக்கும்போது அவர் மேலே உங்க பாரத்தை செலுத்துறீங்க. அவர் பிரச்சனையை கவனிச்சுக்குவாருன்னு நீங்க நம்புறீங்க. இப்போ அவர் உங்ககிட்ட என்ன செய்ய சொன்னாலும் அதை செய்யறதும் இதுல அடங்கும். நாம தேவனுடன் பங்காளர்கள்னு உறுதியா நம்புறேன். நமக்கும் அதுல ஒரு பங்குண்டு, அவருக்கும் ஒரு பங்குண்டு. மேலும் எபேசியர் 6ல, ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும் படிக்கு என்று ஒரு வசனம் உள்ளது. ஆனா முதல்ல நீங்க செய்ய வேண்டியதை உங்களால செய்ய முடிஞ்சதை செய்யுங்க. நெருக்கடியில செய்ய வேண்டியதை நீங்க செய்யுங்க. உங்களுக்கு தெரியும், தேவன் என் வீட்டை சுத்தம் செய்யணும்னு நான் ஜெபிக்க முடியாது. என் வீட்டில் மளிகை பொருட்கள் வர்றதுக்காக நான் ஜெபிக்க முடியாது. தேவன் எனக்கு பணம் தருமாறு நான் ஜெபிக்க முடியும். அதை எடுத்துக்கிட்டு கடைக்கு போக எனக்கு அருள் தருமாறும், அதை எடுத்துகிட்டு போக எனக்கு ஆற்றலை தருமாறும் நான் ஜெபிக்க முடியும். ஆனால் நான் செய்ய வேண்டிய பகுதியை நான் தான் செய்யணும். நிறைய பேர் அதை உணரலை. அவங்க செய்ய வேண்டியதை தேவன் செய்யணும்னு அவங்க விரும்புகிறாங்க. மாறா அவங்க தேவனால் மட்டுமே செய்யக்கூடியதை செய்ய முயற்சிக்கிறாங்க. எனவே நம்ம எதிர் திசையில் கையாளுறோம். உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்களை நீங்கள் சரி செய்ய முடியாது. அதை பற்றி நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. அந்த விஷயங்களை பற்றி நீங்கள் கவலைப்படணும். அதை முழுமையாக தேவன் மீது நீங்கள் வச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள்ளே நுழையலாம். ஆனால் எபிரேயர் 4:1 பவுல் சொல்றது இதுதான். ஆனபடியினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க, உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணாதபடிக்கு பயந்திருக்க கடவோம். பிறகு 7ஆம் வசனத்தில் அவர் கூறுகிறார், இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்று வெகு காலத்திற்கு பின்பு தாவீதின் சங்கீதத்திலே சொல்லியிருக்கிறபடி இன்று என்று சொல்வதனாலே பின்னும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். இன்று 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 நீங்கள் ஒரு முடிவை எடுக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் முன்பிருந்ததை விட தேவனிடம் அதிக தீவிரமாக இருக்க ஒரு முடிவை எடுக்கப் போகும் நாள். ஒரு விஷயம் சொல்லட்டுமா? வாரந்தோறும் திருச்சபைக்கு வந்து இங்கே உட்காந்துக்கிட்டே இருந்தால் நீங்கள் பரலோகத்துக்கு அழைத்து செல்லப்பட மாட்டீங்க.
இப்போ இயேசு கிறிஸ்துவில விசுவாசம் வைக்கிறதன் மூலம் மட்டுமே நம்ம ரட்சிக்கப்படுறோம். ஆனால் உண்மையான விசுவாசம் உள்ள எவரும் உண்மையாகவே இது நடந்திருந்தா, நீங்கள் உண்மையிலேயே மறுபடியும் பிறந்திருந்தா, நீங்கள் மாறாமல் இருக்க முடியாது. 1 யோவான் 3:9 அப்படித்தான் சொல்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம மறுபடியும் பிறக்கும்போது கிறிஸ்துவின் வித்தை பெறுகிறோம். நம்ம அப்படியே இருக்க முடியாதுன்னு அது சொல்லுது. ஏன்னா உண்மையிலேயே கிறிஸ்து நம்மில் வாழறாரு. எனவே நீங்கள் மறுபடியும் பிறந்த நிமிடமே, நீங்கள் மறுபடியும் பிறக்கும்போது முன்பு இருந்ததை விட நீங்கள் அறியாத ஒரு புதிய போராட்டம் தொடங்குறதை உங்களை யாராவது கவனிச்சிருக்கீங்களா? இப்போ உங்களை தொந்தரவு செய்கிற எல்லா விஷயங்களும் முன்பு உங்களை தொந்தரவு செய்யலை. அதுதான் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள கிரியை செய்யறது. ஆனால் அவர் அதை உங்கள் நன்மைக்காக செய்கிறாரு. நீங்கள் அவருக்கு எவ்வளவு விரைவாக கீழ்ப்படுகிறீங்களோ அவ்வளோ சிறப்பாக உங்கள் வாழ்க்கை இருக்கும். அதாவது உங்களுக்கு தெரியுமா, உண்மையிலேயே பொருளாதாரம், சமாதானம் மற்றும் மகிழ்ச்சியை கொண்டிருப்பதை தவிர ஒருத்தருக்கு வேற என்ன வேணும்? மேலும் ரோமர் 14:17 கூறுகிறது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல. இது பொருட்களை பற்றியதல்ல. இது தேவன் உங்களுக்கு உங்கள் விருப்ப பட்டியலை வழங்குவதை பற்றியது அல்ல. ஆனால் அது நீதி. தேவனுடன் சரியான உறவை கொண்டிருப்பது கிறிஸ்துவில் உள்ள நமது விசுவாசத்தின் மூலம் நாம் அதை பெறுகிறோம். இயேசுவை நம் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது நாம் தேவனோடு சரியானவர்களாக மாறுகிறோம். அதுதான் உலகத்தோட மிக அற்புதமான விஷயம். பின்னர் சமாதானம் மற்றும் அதனோடு மகிழ்ச்சி, அதுதான் ராஜ்யம். ஆக உங்களுக்கு தெரியும், பல ஆண்டுகளுக்கு முன்னாடி என் ஜெபப்பட்டியலில் இந்த 50 விஷயங்களையும் நான் தேவனிடம் கேட்டபோது அவைகள் உண்மையிலேயே தேவையற்ற விஷயங்களாக இருந்தது. ஃபர்கோட் மற்றும் அது போன்ற பொருட்கள், சரியா? ஃபர்கோட்ஸ் பிரபலமாக இருந்தப்போ அது பட்டியலில் இருந்தது. அவை இப்போ இல்லை. ஆனால் நான் எனக்கு ஒரு ஃபர்கோட் கொடுங்கன்னு ஜெபிச்சேன். எப்படின்னு எனக்கு தெரியல. நான் எவ்வளோ பரிதாபகரமான நிலையில அப்போ இருந்தேன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஒரு முறை தேவன் அண்ணனுக்கு ஒரு சவால் விட்டார். அவர் உன் ஜெபங்களை அப்போஸ்தலனாகிய பவுலோடு ஒப்பிட்டு பாருன்னு சொன்னார். எனவே பவுலின் அனைத்து ஜெபங்களையும் நான் தேடி எடுத்தேன். பவுல் தனக்காகவோ அல்லது திருச்சபைக்காகவோ ஜெபிக்கவே இல்லை. எந்த ஒரு பொருள் விஷயத்துக்காகவும் ஒரு முறை கூட ஜெபித்ததில்லைங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அவர்களுடைய எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கணும்னு அவர் ஒரு முறை கூட ஜெபித்ததில்லை. அவர் ஜெபிச்சது என்னன்னா, தயவையும் மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையும் தரித்து கொண்டு. நீங்கள் ஜெபத்துக்காக என்கிட்ட வந்து எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது ஜாய்ஸ், நீங்கள் எனக்காக ஜெபிக்கணும் அப்படி நான் விரும்புகிறேன்னு சொன்னால் என்ன செய்யறது? நான் ஜெபிக்க ஆரம்பிப்பேன். ஓ தேவனே, தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை தாங்கவும் பொறுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க அவங்களுக்கு உதவுங்கன்னு ஜெபிக்க ஆரம்பிப்பேன். எனக்கு அந்த ஜெபம் வேணாம், பிரச்சனை நீங்கி போகணும்னு நீங்கள் ஜெபிக்கணும்னு சொல்லுவீங்க.
நாம் எப்படி இருக்கோம்னு பாருங்க. இது உங்களுக்கு தெரியுமா? சரி, நான் அதை இப்போ சொல்லிடுறேன், உங்களுக்கு அது பிடிக்காம இருக்கலாம். <laughs> ஆனால் சில காரணங்களால் நம்ம கடந்து போகிற வலிகள் தான் இந்த உலகிலேயே சிறந்த விஷயங்கள்ல சில. <laughs> நான் ஒரு முறை வாசித்தேன், அது முற்றிலும் உண்மை. நீங்கள் இப்போ உங்கள் மிகப்பெரிய எதிரின்னு நினைக்கிற விஷயங்கள் இவைகள் தான். ஆனால் ஒரு நாள் அவைகள் உங்கள் மிகப்பெரிய நண்பர்ன்றதை நீங்கள் உணர்வீங்க. ஏன்னா அதுதான் உங்களை மாத்துச்சு. தேவன் உங்களை மாற்றும் போது உங்களுக்குள்ள நீங்கள் உணர்ற வலியை எதிர்த்து போராடாதீங்க. அதில் தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள்ள நுழைங்க. அது ஒரு பெண் பிரசவிக்கும் போது இருப்பது போல. அவங்க என்ன சொல்றாங்க? சுவாசி, ஓய்வெடு, முக்கு. உடனே யோசிப்பீங்களே, முக்கி முக்கி குடலே வெளியில வர்ற மாதிரி எனக்கு இருக்கு. தம்பதிகள் இப்போது ஆண்கள் நாங்கள் கர்ப்பமாக இருக்கோம்னு சொல்றது எனக்கு சுவாரஸ்யமாக இருக்கு. நாங்கள் ஒரு குழந்தையை பெற்றுக்கிறோம். இல்லை, நீங்கள் ஒரு குழந்தையை பெறலை. நாங்கள் ஒரு குழந்தையை பெற போகிறோம், ஆனால் நீங்கள் பெற்று எடுக்கிறது இல்லை. ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை இன்னைக்கு கேள்விப்பட்டேன். அதை சரியாக சொல்ல முயற்சிக்கிறேன். இது உண்மையிலேயே ஆண்களுக்கு நான் சொல்ல விரும்புகிற ஒன்று. எனவே ஆண்களே, இது ரொம்ப முக்கியம். ஆக நீங்கள் இதை பெறணும்னு நான் விரும்புகிறேன். இது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மிக உதவும். நீங்கள் திருமணம் செஞ்சுக்கும் போது நீங்கள் ஒரு உறவில் நுழையிறீங்க. அப்படிப்பட்ட உறவுகளில் நிறைய உரையாடல்கள் இருக்கும். முன்னும் பின்னுமா நிறைய யோசனைகள் இருக்கும். நிறைய நிறைய கருத்துக்கள் பரிமாறப்படும். வாய்க்கு வந்தபடி ஆளாளுக்கு கருத்துக்கள் சொல்வீங்க. ஒருத்தர் மட்டுமே அதில் சரியாக இருக்க முடியும். அந்த சரியான நபர் கணவர்னு அழைக்கப்படுறார். நான் சரியானவரை மணந்தேன்னு எனக்கு தெரியும். ஆனால் அவரோட முதல் பெயர் எப்போவுமே அதுதான் தெரியாது. இப்போ நீங்கள் அதை வேற ஒருத்தர்கிட்ட சொல்லும்படியாக நினைவில் கொள்ள முயற்சிப்பீங்க இல்லையா? இன்னைக்கு நீங்கள் முடிவுகளை எடுக்க இங்கே ஒரு அபிஷேகம் இருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்காக நீங்கள் இப்படி சொல்லணும்னு நான் எப்போவுமே விரும்புறதில்ல. ஓ, ஜாய்ஸ் ஒரு நல்ல பிரசங்கம் பண்ணார். ஒருத்தர் உங்ககிட்ட வந்து ஜாய்ஸ் எதை பற்றி பிரசங்கம் பண்ணாங்கன்னு கேட்பாங்க.
இல்லை, நீங்கள் அவங்கக்கிட்ட தள்ளி போடுதலின் வஞ்சகம்னு சொல்லுவீங்க. தள்ளி போடுதலின் வஞ்சகம் பற்றியும் அது எவ்வளோ ஆபத்தானதுங்கிறத பற்றியும் கற்றுக் கொடுத்தாங்க. தேவன் செய்ய சொல்லும் விஷயங்களையோ அவர் சொல்கிறதையோ தள்ளி போடுறதை பற்றி பேசினார். நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, மற்ற எல்லா விஷயங்களும், அதாவது அலமாரியை சுற்றி செய்கிறது போன்ற உங்களோட விருப்பம், அது உங்கள் மனசை திருடல, அதை நீங்கள் செய்யணும், அதை செஞ்சு முடிக்கணும்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் நான் இங்கே பேசுகிற பெரிய விஷயம் என்னென்னா, தேவன் உங்கள் இதயத்தில் பேசுகிற காரியங்கள், நீங்கள் செய்யும்படி சொல்லும் காரியங்கள் அல்லது செய்யக்கூடாதுன்னு சொல்லும் காரியங்கள், இந்த விஷயங்களை தான் நீங்கள் செயல்படுத்தணும். அதாவது அவைகளை உறுதிப்படுத்திக்கணும், ஒரு தீர்மானம் எடுக்கணும். அது எவ்வளோ வலியை கொடுத்தாலும் சரி, அதை நீங்கள் செய்யணும். யாராவது ஆமேன்னு சொல்லுங்கள். நம்ம என்ன செய்யறோம்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன் அதை செய்யலைன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம சாக்கு போக்குகள் சொல்கிறோம், மற்றவங்களை குறை சொல்கிறோம், நம்மளோட தவளை போக்குக்கு சாக்கு சொல்கிறோம், நம்ம தவளை போக்குக்கு மற்றவங்களை குறை சொல்கிறோம். உண்மையிலேயே நம்ம தவளைகளோட சராசரியாக வாழறோம். அது நீண்ட காலமாக நம்மளை தான் சுற்றி வருது. அதனால நம்ம அதோட வாசனையை கூட உணர்றதில்லை. அப்பப்போ துர்நாற்றம் ரொம்ப மோசமாகுது. நம்ம அது மேலே ஒரு ரூம் ஃப்ரெஷ்னரை நீக்கி தெளிப்போம். ஆனால் உங்களுக்கு தெரியும், <laughs> அதை அகற்றுவதுங்கிறது வேற விஷயம். ஒருவேளை நீங்களே தவளையை அழைச்சிருக்கலாம், எனக்கு தெரியாது. ஒருவேளை இன்னைக்கு நீங்கள் தவளையோடு தூங்க வீட்டுக்கு போகலாம். அதுக்காக இப்போ அது உங்கள் கணவர்னா நான் அவரை தவளைன்னு அழைக்கல. ஆனால் இந்த விஷயத்தை சொல்ல அதை பயன்படுத்துகிறேன். நீங்கள் திருமணம் செஞ்சுக்காத ஒருத்தரோட இருந்தால் அவர் இன்னைக்கு ராத்திரி தவளை மாதிரி கத்துவார் நம்புகிறேன். நான் ஒரு மரண சத்தத்தை இங்கே குறிப்பிடலை, ஆனால் அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு நல்ல தவளை சத்தம் எழுப்பணும்னு நான் விரும்புகிறேன், ஆனால் என்னால் முடியல. யாராவது உங்களை அப்படி பயன்படுத்திக்க அனுமதிக்காதீங்க. சில நேரங்களில் நம்ம சுற்றி தவறான விஷயங்கள் இருக்குது, நாம் அதுக்கு பழகிடுறோம், அது நம்ம சுற்றி இருக்குன்னு உணர்றதில்ல. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ரொம்ப அருவருப்பான நடத்தைகள் இருக்குது, ஆனால் நாம் அப்படி தவறாக நடந்துக்க பழகிட்டோம். யாருமே அதை பற்றி நம்மக்கிட்ட பேசுகிறதும் இல்லை, ஏன்னா அவங்க அதை பொறுத்துக்கிறாங்க. நான் ஒரு முறை வேலை செஞ்ச ஒருத்தரோட எனக்கு உறவு இருந்தது. அவர் உண்மையிலேயே ஒரு கட்டுப்பாட்டாளர். நான் என் வேலை பதவி இழக்க விரும்பலை, அதனால் நான் அந்த ஆவியின் கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்தேன். என் அப்பாவோட நான் எல்லா விஷயங்கள்லேருந்தும் நான் பலவித வேதனையும் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தேன். அவரும் ஒரு ஆட்டி படைக்கும் தந்திரக்காரர். சில ஆண்டுகள் போச்சு, நான் கட்டுப்படுத்துறதை உணர்ந்தேன். நான் அவர் மேலே ரொம்ப கோபமாக இருந்தேன். தேவன் என்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? அவர் சொன்னார், அது அவரோட தவறு போலவே உன்னோட தவறுந்தா.
ஏன்னா நீ அதை செய்ய அனுமதிச்ச. நாம எல்லாரையுமே குத்தம் சொல்ல விரும்புகிறோம். ஆனா இரு தரப்புலையும் எப்பவுமே ஒரு பொறுப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் எப்பவும் ரெண்டு பக்கங்கள் இருக்கு. யோவான் 5ஆம் அதிகாரத்துல 38 ஆண்டுகளாக ஒரு குளத்தின் அருகே படுத்து ஒரு அதிசயத்துக்காக காத்திருந்த ஒரு மனுஷனை பார்க்குறோம். வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு தேவதூதன் வந்து இந்த நீர் குளத்தை கிளறினாரு. அது பெதஸ்தா குளம்னு அழைக்கப்பட்டுச்சு. முதல்ல குளத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சவர் குணமடைஞ்சாரு. அந்த குளத்தை சுத்தி படுத்திருந்த எல்லா மக்கள்லையும் ஒருத்தன் குணமடைஞ்சான். ஆக இயேசு அங்க வந்தபோது அங்க ஏராளமான நோயாளிகள் படுத்திருந்தாங்க. மேலும் 5ஆம் வசனம் கூறுகிறது, 38 வருஷம் தீராத வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். இப்போ அவரோட நோய் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா வெளிப்படையாக அவர் 38 ஆண்டுகளாக அங்க படுத்திருந்ததால அவரால் எளிதாக எழுந்து நடமாட முடியல. வசனம் 6 கூறுகிறது, படுத்திருந்த அவனை இயேசு கண்டு, இயேசு எவ்வளவு இரக்கமுள்ளவர் நமக்கு தெரியும். எனவே நீங்க இதுல இருந்து சாராம்சத்தை எடுத்துக்கணும். இயேசு அவரை பார்த்து, அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா, உண்மையிலேயே குணமடைய விரும்புகிறாயான்னு கேட்டாரு. அதாவது இந்த இடத்துல கொஸ்டின் மார்க், நீ உண்மையிலேயே குணமடைய விரும்புகிறாயா? இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், நான் தேவனோடு நடக்க முயற்சிக்க தொடங்கின போது என் வாழ்க்கையில் இருந்ததை விட வேற யாருக்குமே ஒரு குழப்ப நிலை இருந்திருக்காதுன்னு நம்புகிறேன். என் அப்பாவில் சுமார் 15 ஆண்டுகளாக நான் பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்யப்பட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு 18 வயசு. நான் வீட்டை விட்டு வெளியேறி அவரை விட்டு வெளியேறின போது நான் பிரச்சனையிலிருந்து விலகிட்டேன்னு நினச்சேன். நான் பிரச்சனையை ஆத்மாவில் எடுத்துக்கிட்டேன்றதை நான் உணரல. நீங்கள் உன்னை விட்டு விலகி போக முடியும், ஆனால் அதோட விளைவுகள் அத்தனையுமே உங்களுக்குள்ளே புதஞ்சிருக்கு. ஆக அந்த பகுதியில் நீங்கள் குணமடையணும். தேவனால் மட்டுமே அதை செய்ய முடியும். அவரால் மட்டுமே உங்களுக்குள்ள நுழைஞ்சு உங்களால் விவரித்து சொல்லக்கூட முடியாத ஆழமான அந்த காயங்களை குணப்படுத்த முடியும். இன்னைக்கு நான் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன், நீங்கள் விஷயங்களை தள்ளி போடுறதை நிறுத்திட்டு நீங்கள் வெறுமனே திருச்சபைக்கு போய் உங்கள் பெயர் ஆட்டுக்குட்டியின் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறத விசுவாசித்து இயேசு திரும்ப வரப்போறாருங்கிறத நம்புறது மட்டும் இல்லாமல் நீங்கள் உண்மையிலேயே பரிசுத்த ஆவியுடன் நடக்க தொடங்குங்க. பரிசுத்த ஆவியின் ஆலோசனையோடு வழி நடத்தப்படுங்க. அவர் சொல்றதை கேளுங்க. ஜெபத்துல நேரத்தை செலவிடுங்க. உங்க சொந்த திட்டங்களை செய்யாதீங்க. திட்டமிட்டு பின்னர் தேவன் உங்கள் திட்டங்களை செயல்படுத்துவார்னு ஜெபிக்காதீங்க. தேவன் ஆலோசனை கூறி வழிகாட்டிய பிறகு ஜெபித்து பின்னர் திட்டமிடுங்க. பரலோகத்தில் உண்டாயிருக்கிறது போலவே பூமியிலும் செயல்படுவதாக.
கர்த்தருடைய ஜெபத்தின் ஒரு பகுதி, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. நம்ம அனைவருமே நம்மை விட தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் அதிகமாக கவலைப்படணும். மேலும் ராஜ்யத்தை பற்றி கூட்டு ரீதியாக போதுமான அக்கறை நமக்கு இல்லை. நரகத்துக்கு போகிற ஒரு உலகம் இருக்கு. நாம சுறுசுறுப்பாக வெளிச்சத்தை உலகெங்கும் வீசணும். யாரா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை எந்த மாதிரியான குழப்பத்தில் இருந்தாலும் சரி, நீங்க தேவனுடைய வழியில காரியங்களை செய்ய தொடங்குனா அதுக்கு நேரம் எடுக்கும். அது ஒரே ராத்திரியில் நடக்காது. நீங்க விரும்புறதை விட அதிக நேரம் எடுக்கும். ஆனா தேவன் உங்க வாழ்க்கையை குணப்படுத்துவார். அவர் உங்க ஆத்மாவை குணப்படுத்துவார். அவர் உங்க மனசையும் உங்க உணர்ச்சிகளையும் குணப்படுத்துவார். நீங்க அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியும். இப்ப சொல்லுங்க, இதை விட, அதாவது மகிழ்ச்சியா இருக்கிறது தவிர வேற என்ன உங்களுக்கு வேணும்? அதாவது நீங்க உண்மையிலேயே ஒரு பெரிய வீட்டையோ அல்லது ஒரு புது காரையோ அல்லது பதவி உயர்வையோ விரும்பல. நீங்க மகிழ்ச்சியா இருக்க விரும்புறீங்க. <laughs> தேவனோடு உங்களுக்கு சரியான உறவு இருக்கு. அவர் உங்களை நேசிக்கிறார்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு. தேவன் உங்களை நேசிக்கிறாரு. எனவே இந்த மனிதன் அங்கே படுத்துக் கொண்டிருந்தான். ஆண்டவர், நீ உண்மையிலேயே குணமடைய விரும்புகிறாயா அப்படின்னு கேட்டார். அதனால இன்னைக்கு நானும் இதே கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்க உண்மையிலேயே குணமடைய விரும்புறீங்களா? நீங்க அப்படி செஞ்சா, நீங்க அதை பத்தி தீவிரமா இருந்தா, நீங்க தேவனை பின்பற்றி அவர் வழியில செயல்பட்டா, தேவன் அதையெல்லாம் எடுத்து என் நன்மைக்காக மாற்றி இருக்காருன்னு நீங்க சொல்லக்கூடிய நாள் வரும்னு நான் உங்களுக்கு உறுதி அளிக்கிறேன். ஆமென். வசனம் 7 உள்ள சுவாரஸ்யமான பகுதி இது. அதுக்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, இப்போது சாக்கு போக்குகள் வருகின்றன. தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு? நான் இங்க 38 வருஷங்களா கிடக்கிறேன், யாருமே என்னை குளத்துல இறக்கி விடலை. நான் முயற்சி பண்ணாலும் யாரோ ஒருத்தர் எப்பவுமே என்னை விட முன்னேறி போறாங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாது, ஆனா நான் கொஞ்சம் ஆக்ரோஷமான பெண். 38 வருஷங்கள்ல நான் கொஞ்சமாவது அசைஞ்சிருப்பேன். மூமெண்ட்ஸ் வேணுங்க. அதாவது 38 வருஷங்களை 365 நாட்களோடு பெருக்குங்க. அது ஒருத்தர் அசைறதுக்கு போதுமான காலம். நான் அசைஞ்சு என் வழியில போயிருந்திருக்கலாம். நான் அந்த குளத்தோட விளிம்பில் படுத்திருப்பேன். அதாவது அசைஞ்சதும் நான் விழிச்சிருப்பேன்.
அது எப்படி தெரியுமா? அவர் அங்கேயே படுத்து கொண்டிருந்தார். அவருக்காக யாராவது அதை செய்வார்கள் காத்திருந்தாரு. அவரோட நிலை காரணமா தனக்காகவே பரிதாபப்பட்டு இருந்தார். அதனால்தான் இயேசு, நீ உண்மையிலேயே குணமடைய விரும்புறியா? நீ குணமடையறத பத்தி தீவிரமா இருக்கியான்னு கேட்டாரு. இப்ப முற்றிலும் மாறுபட்ட மனநிலை கொண்டிருந்த மற்றொரு மனிதனை பார்ப்போம். சக்கேயு என்ற சிறிய மனிதன். லூக்கா 19 முதல் 6 வசனங்கள். அவர் எரிகோவில் பிரவேசித்து அதன் வழியாக நடந்து போகையில் ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யவானுமாயிருந்த சகேயு என்னப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தார். இப்போது வரி வசூலிப்பவர்கள் எல்லாரையும் விட மிகவும் வெறுக்கப்பட்டவர்கள். அவர் மக்களின் பணத்தை திருடிக் கொண்டிருந்ததால் செல்வந்தராக இருந்தார். வரி வசூலிப்பவர்கள் வேலை செய்வது என்னன்னா, ரோமானிய அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட அளவு வரியை விதிச்சுது. ஆனா அதுக்கு மேல ஆயக்காரர்கள் விரும்பினதை அதோடு சேர்த்து வசூலிச்சாங்க. அதனால்தான் மக்கள் அவங்க யூதர்களாக இருந்தாலும் யூதர்களால் அவங்க தங்களுடைய பணத்தை திருடிக்கிட்டு இருந்ததால அவங்கள வெறுத்தாங்க. எனவே அவர் ஒரு ஆயக்காரர், மற்றவர்களை பயன்படுத்தி கொண்டு செல்வந்தனாகிவிட்டார். இயேசு எப்படிப்பட்டவரோன்னு அவரை பார்க்க வகை தேடினான். அவன் குள்ளனானபடியால் ஜனக்கூட்டத்தில் அவரை காணக்கூடாமல் அவருக்கு ஒரு குறைபாடு இருந்ததுன்னு சொல்லலாம். அவர் எவ்வளோ உயரம் குறைஞ்சவர்னு எனக்கு தெரியாது. அவர் 4 அடி 2 அங்குலம் அப்படி சொல்லலாம், யாருக்கு தெரியும்? ஆனால் அவரால் பார்க்க முடியல. அவர் இயேசுவை பார்க்க விரும்பினார். <laughs> நான் இயேசுவை பார்க்க விரும்புகிறேன். கூட்டத்துக்கு மேலே அவரால் பார்க்க முடியல. அதனால அவர் போய் ஒரு மரத்தில் ஏறினார். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் சிரமம் எடுத்திருக்க மாட்டாங்க. அவர், ஓ ஆண்டவனே, நான் ஒரு குள்ளன், என் வாழ்நாள் முழுவதும் நான் குள்ளனாவே இருந்தேன், நான் குள்ளமாக இருந்ததால் பல விஷயங்களை தவற விட்டேன், நான் உயரமாக இருந்திருந்தா இயேசுவை பார்த்துருக்க முடியும்னு மட்டுமே சொல்லியிருப்பாங்க. <laughs> இயேசு அந்த மரத்தினடியில் நடந்து சென்ற போது அவர் மேலே சகேயுவை பார்த்தார் என்று வேதாகமம் கூறுகிறது. சகேயுவே, நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் அப்படின்னாரு. இப்போ இயேசு சகேயு ஏன் இயேசுவை அழைக்கவில்லை? அவர் மரத்துல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆனா இயேசு அங்க போனப்போ இயேசு தனது ஆவியில் தனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை உணர்ந்ததா நான் நினைக்கிறேன். அவர் உண்மையான மன உறுதியை உணர்ந்தார்னு நினைக்கிறேன். அதாவது நான் பின்தங்க போறதில்லைன்ற ஒரு உணர்வு. இயேசு அந்த வரி வசூலிப்பவரின் வீட்டுக்கு போய் அவரோடு ராத்திரி உணவு சாப்பிட்ட போது பரிசேயர்கள் எல்லாருமே எவ்வளவு கோபம் அடைஞ்சிருப்பாங்கன்னு உங்களால் கற்பனை செய்ய முடியுதா? இல்லை நீங்க தவளைகளோடு இன்னொரு ராத்திரி தூங்குவீங்களா? 38 வருஷமா குளத்துக்கு பக்கத்துல படுத்து கிடக்கிற நபரா இருப்பீங்களா? இல்லை நீங்க ஒரு மரத்துல ஏற போறீங்களா? <laughs> ஆமென்.
உங்க தேர்வு என்னவா இருக்கும்? நீங்க ஒரு குழியில் இருக்கீங்களா? உங்களுக்கு எப்படி வெளியேறதுன்னு தெரியலையா? ஒரு சின்ன கதையோட இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறேன். ஒரு விவசாயியோட கழுதை ஒரு கிணத்துல விழுந்துருச்சு. அந்த கழுதை ரொம்ப அழுதுது. அதோட அழுக பரிதாபமாக இருந்தது. விவசாயி மணிக்கணக்கில் இந்த கழுதையை இந்த கிணத்துலேருந்து எப்படி வெளியில் எடுக்கிறதுன்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்ணார். கடைசியில் அவர் முடிவு செஞ்சார், அதுக்கு வயசாயிடுச்சு, அதுக்கு சந்தையில் எந்த மதிப்பும் இல்லை, நான் என் பக்கத்து வீட்டுக்காரங்களை கூப்பிட போகிறேன், நாம் கிணத்தை மண்ணால் நிரப்பி அந்த கழுதையை மூட போகிறோம், அந்த கழுதை மூச்சு திணறி அங்கேயே செத்துரும்னா. இப்போது அண்டை வீட்டுக்காரர்களை அவர் அழைச்சி கழுதையை மண்ணால் மூடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கழுதை ரொம்ப வருத்தத்தோட கதறிக்கிட்டு இருந்தது. வெகு சீக்கிரமே அது அமைதியாயிடுச்சு. எல்லாருமே ஏன்னு ஆச்சரியப்பட்டாங்க. தொடர்ந்து மண்ணை வாரி எரிச்ச அவங்க எந்த சத்தத்தையும் கேட்கல. ஆகவே அவங்கள சிலர் கிணத்துக்கு அருகில் போய் கீழே பார்த்தாங்க. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. ஒவ்வொரு முறை அவங்க மண்ணை வாரி எரிச்சப்பவும் கழுதை அதை தட்டி விட்டுட்டு அது மேலே ஏறி நின்றுகிட்டு இருக்கு. அவங்க மண்ணை ரொம்ப அதிகமாக வாரி இறைச்சதால அது அந்த கிணத்தை நிரப்பிடுச்சு. அதனால கழுதை ஈஸியாக வெளியே வந்துருச்சு. உங்களுக்கு ஒரு தேர்வு இருக்கு. உங்க மேலே விழுற மண்ணை உதறி விடலாம். உண்மையிலேயே நீங்க இருக்க விரும்புகிற இடத்துக்கு செல்ல உதவும் ஒரு நன்மையா அதை மாத்தலாம். இல்லை கிணத்துல தங்கி உங்களுக்காக யாரும் வந்து இதை செய்யாததால மற்ற எல்லார் மேலேயும் கோபமா அழுதுகிட்டே இருக்கலாம். பிதாவே, இன்னைக்கு உங்களை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் இருக்கிறார்கள். அதை செய்வதற்கான நாள் இன்றுதான்ற முடிவை எடுக்க உதவுமாறு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். முழுமையாக ஒப்புக் கொடுக்காதவர்கள் அதை செய்ய வேண்டும் ஆண்டவரே. அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து அறைகளையும் திறக்கும்போது நீர் அவர்களை நிரப்புவீராக. உமது பரிசுத்த ஆவியின் வல்லமையால் அவர்களை நிரப்புவீராக. நீர் எங்களுக்கு மிக மிக தேவை பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்கு நீர் தேவை. நீங்கள் அவர்களிடம் பேசியும் அதை நிறைவேற்றாதது அறிந்த ஜனங்கள் அதை செய்யும்படி அவர்கள் தீர்மானங்கள் எடுப்பார்கள் என்று நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் உங்களுக்கு கீழ்ப்படிய தொடங்குவார்களாக. இயேசுவின் நாமத்தில் நான் இவற்றை கேட்கிறேன். ஆமென்.
இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.